வணக்கம். மிதுன ராசினருக்கு ஊரை சுற்றி ஒரே கடனாக இருக்குது, பிரச்சனையாக இருக்குது. குரு வந்த பிறகும் வந்து இது தீரும்னு பார்த்தோம் அப்படின்னா தீரலையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா குரு ராசிக்குள்ளே இருக்கும்போது நிறையா அலைச்சல்களை வந்து கொடுத்துக்கிட்டு இருப்பார். நல்லதை வந்து நிறையா செய்ய மாட்டார். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஜூன் 15க்கு பிறகு வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய நன்மைகளை வந்து நடக்க போகுது. நீங்கள் புதிய முயற்சிகள் செய்யக்கூடியது எல்லாமே வந்து வெற்றி அப்படிங்கிறது இருக்கும். பணவரவு திருப்திகரமாக இருக்கும். அதை வச்சு கடனை வந்து அடைக்கலாம். திருமண ஏற்பாடுகளும் நடக்கும். புதிய நல்ல செய்திகள் வந்து வரக்கூடிய ஒரு மாதமாக வந்து இருக்குது. அதனால் நீங்கள் சுப நிகழ்ச்சிகள் வந்து நடத்தலாம். வெளிநாட்டு யோகங்களும் இருக்கிறதுனால அதையும் நீங்கள் வந்து நல்லா வந்து பயன்படுத்திக்கிடுங்க. ஜூன் மாதத்தை பொறுத்தவரையும் முதல் பாதி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். பின்னாடி உள்ள பாதி வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய நன்மைகள் வந்து நடைபெறும். நன்றி.